கங்கை தேவி. இந்தியாவுல கங்கை நதிக்கு எவ்வளவு புனிதமான ஒரு இடம் இருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட கங்கையோட தாயான கங்கா தேவி பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். பர்வதராஜன் மைனா குமாரி தம்பதியரோட மகளும் சிவபெருமானோட மனைவியர்ல ஒருத்தவங்களுமான கங்கா தேவி. இவங்களோட சகோதரியான பார்வதி தேவி சிவபெருமான மணந்ததுக்கு பிறகு பரதனோட வேண்டுதலால தேவலோகத்திலிருந்து சிவபெருமானோட ஜடாமுடிவை அடைந்தாங்க. இந்து மதத்துல கங்கை ஆறு ரொம்ப புனிதமான ஒரு ஆறா கருதப்படுது. இந்த ஆறு இந்துக்களால கடவுளா போற்றப்படுது. கங்கையில குளித்தா செய்த பாவங்கள் எல்லாமே விலகிடும் அப்படிங்கிறது இந்துக்களோட நம்பிக்கை. நாட்டோட பல பகுதிகள்ல இருந்தும் வர்ற இந்துக்கள் இறந்து போன தங்களோட உறவினர்களோட சாம்பலை கங்கையில கரைக்கிறாங்க. இதனால இறந்தவர் சொர்க்கத்தை அடைவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. ரிஷிகேஷ், ஹரித்வார், அலகாபாத், காசி இதெல்லாம் முக்கியமான இந்து ஸ்தலங்கள். கங்கை ஆற்றோட கரையிலேயே இது அமைஞ்சிருக்கு. இந்து சமய நூல்களின்படி கங்கைக்கு நிறைய குணநலன்களும் பல கதைகளும் இருக்கு. ஒண்ணுக்கொண்ணு இது முரணானவை அப்படின்னாலும் கங்கைய சிவபெருமானோட மனைவி, முருகனோட வளர்ப்பு தாய் அப்படின்னு சைவ சமயம் சொல்லுது. ஆதிசக்தி தாட்சாயணியா அவதாரம் எடுத்து தட்சனோட யாகத்துல விழுந்து மாய்ந்தாங்க. அவருடைய பூத உடலை எடுத்து திரிந்த சிவபெருமான நிலை கொள்ள திருமால் சக்கராயுதத்தால தகர்த்தாரு. அந்த மாதிரி தகர்க்கப்பட்ட தாக்ஷாயணியோட உடல் பாகங்கள்ல ஒண்ணு பர்வதராஜனோட எல்லையில இருந்தது. அது அரக்கர்கள் கிட்ட காக்க பர்வதராஜனும் போராடும் போது அவரோட மகளான கங்கையும் துணை இருந்தாங்க. இதனால சிவபெருமான் கங்கைக்கு நதியா மாறும்போது புண்ணிய மிகுந்த நதியா இருப்ப அப்படின்னு வரம் கொடுத்தாரு. கங்கைக்கு சிவபெருமான் மேல காதல் வந்தது. அதை தொடர்ந்து சிவபெருமான் சொன்ன போது தாட்சாயணிய பிரிந்த சோகத்துல இருக்கிறதா மறுத்துட்டாரு. சிவபெருமானோட வரத்தினால புண்ணியமான நதியா கருதப்பட்ட கங்கை அரக்கர்களால கலங்கப்பட்ட தேவலோகத்தோட பாவங்களை நீக்கவும் பிரம்மாவும் இந்திரனும் தேவலோகத்துக்கு அழைச்சிட்டு போனாங்க. தேவலோகம் புண்ணியம் அடைஞ்சது. இருந்தாலும் சிவபெருமான் மேல கொண்டிருந்த காதலால கங்கை வருத்தத்தோட இருந்தாங்க. அதன் பிறகு சுவாரஸ்யமான சில விஷயங்கள் நடந்தது. அத தொடர்ந்து அடுத்த வீடியோல பாருங்க. இது மாதிரி இன்னும் பல சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க ரகசிய உண்மைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.